வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு ஔவை வாக்கு. இன்று ஔவையார் பாடிய நல்வழி எனும் நூலிலிருந்து ஒரு பாடல். நீரில்லா நெற்றி பாழ், நெய்யில்லா உண்டி பாழ், ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ், மாறு இல் உடன்பிறப்பு இல்லா உடம்பு பாழ், பாழே மடக்கொடி இல்லா மனை. இந்த பாடலின் பொருள், திருநீறு அணியாத நெற்றி வீணானது, நெய் சேராத உணவு பாழானது, ஆறு இல்லாத ஊரில் அழகு என்பது இருக்காது, மாறுபடாத சகோதரர் இல்லாத உடம்பு தீமை தரும். அதுபோன்று தகுந்த குடும்பத் தலைவி இல்லாத வீடு பயனற்றது என்கிறார்.